இப்படிதான் 2016ல காவிரி பிரச்சனைக்காக சென்னையில நாம் தமிழர் கட்சி சார்பா ஒரு ஊர்வலம் நடந்தது. அதுல விக்னேஷ் அப்படின்ற ஒரு சகோதரர் பாத்தீங்கன்னா ஆர்வத்தின் மிகுதியா தீ குளிச்சு இறந்து போயிட்டார். அந்த இறந்து போன விக்னேஷ் அவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி புலம்பெயர் தமிழர்கள் கிட்ட இருந்து, முக்கியமா வெளிநாட்டு தமிழர்கள் கிட்ட இருந்து ஃபண்ட் கலெக்ஷன் பண்ணி இவனுங்களே ஆட்டை போட்டானுங்க. அதை அவங்க அம்மா கிட்ட கொடுக்கவே இல்லை.
அவர் வந்து நினைவு மண்டபம் கட்டுறேன்னு சொல்லி வெளிநாடுகள்ல பணம் வாங்கி அவங்களுக்குள்ள பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர அவனுக்கு மணிமண்டபம் கட்டல.
அதே மாதிரி விக்னேஷ் அவர்களுக்கு மன்னார்குடியில வீர வணக்கம் அப்படின்னு ஒண்ணு செலுத்தி, வீர வணக்கம் செலுத்தின அந்த டைம்லயே பாத்தீங்கன்னா 10 லட்ச ரூபாய் செக் வந்துட்டு விக்னேஷ் அவங்க அம்மாக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா டிமானிட்டேஷன் ஒரு காரணமா காட்டி எங்களால அந்த காசை கொடுக்க முடியல அப்படின்னு அந்த மன்னார்குடி வீர வணக்கத்துல 10 லட்சம் செக் கொடுத்தாங்க பாருங்க, அந்த காசையும் கொடுக்கவே இல்லை. ஆனா இதாவது பரவாயில்ல, விக்னேஷ் அவங்க அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா அந்த கண்ணுல ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆபரேஷன் பண்ணணும்னு இவங்க ரகசியமா சீமான் கிட்டையும் அந்த அவங்க கூட ஒரு அல்லக்கை ஒருத்தர் ரெண்டாவது வருஷம் சேர்ந்து அவங்க கிட்டயும் சொல்லியிருக்கிறாங்க. இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க அப்படின்னா, இந்த மாதிரி விக்னேஷ் அவங்க அம்மாவுக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு அந்த முகநூல்ல போஸ்ட் போட்டு அதுக்கு ஒரு ஃபண்டை கலெக்ஷன் பண்ணி அதை இவனுங்க ஆட்டையை போட்டானுங்க.
வெளிநாட்டுல இருந்து கேட்டாங்க, அம்மா வந்து தம்பி இறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உங்களுக்கு கண்ணுல அறுவை சிகிச்சைன்னு சொல்லி கேள்விப்பட்டோம், என்ன பண்ணுது, எந்த டாக்டர்கிட்ட காமிக்கிறீங்க, பண உதவி கேட்டிருக்காங்களே அப்படின்னு. அப்ப வந்து எனக்கு ரொம்ப பிள்ளையை இழந்த வேதனையை விட இது மிகுந்த வேதனையை கொடுத்தது. நம்ம மருத்துவமனைக்கே போகல, கண்ணுல பிரச்சனை இருக்குது உண்மைதான், ஆனா அதுக்காக மருத்துவமனைக்கு போகாமலேயே வந்து எனக்கு அறுவை சிகிச்சைன்னு யார் முடிவு பண்ணது அப்படின்ற அந்த வேகம்லாம் இருந்து அதை விட்டு நாங்க வெளியில வந்தோம். இவங்க கூட பயணிக்கிறது இனி வந்து நல்லது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில வந்தோம்.
விக்னேஷ்க்கு மணிமண்டபம் கட்டுறோம் அப்படின்னு சொல்லி திருநிதி வசூல் பண்ணி நீங்களே ஆட்டையப்பட்டீங்க, இது எந்த வகையில நியாயம்னு நீங்க சீமான் கிட்ட தான் கேட்கணும். ஏன்டா திருநிதி திரட்டி வசூல் பண்ணி ஏமாத்தி தின்றுக்கும் ஒருத்தன் அவனுக்கே துப்பு இல்லாம அந்த அம்மா தன்னோட பையனோட பேரு சொல்லி இப்படி ஏமாத்தி சாப்பிடுறாங்களே அப்படின்னு ஒரு ஆதங்கத்துல பேசினா அது கீழே போட்டு முட்டாள்தனமா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறானுங்க இந்த ஜாம்பிஸ் தும்பிங்க.